வணக்கம் நண்பர்களே, welcome to the power of universe. இன்றைய பதிவில் ஸ்ரீ கோரக்கர் சித்தரின் அவதாரத்தின் உண்மையான வரலாறை பற்றி பார்ப்போம். ஸ்ரீ கோரக்க சித்தர் நாகை வடக்கு பொய்கைநல்லூரில் உள்ள கோயிலில் ஜீவசமாதி அடைந்துள்ளார். 17 சித்தர்களில் பெரும் பேறு பெற்று மிகவும் சிறப்புடன் விளங்குபவர் ஸ்ரீ கோரக்கர் சித்தர். பற்பல சித்தாடல்களையும் அற்புதங்களையும் செய்து காட்டி உலக மாந்தர்களுக்கு வரும் பிணிகள் யாவையும் எளிமையான சித்த வைத்திய முறையால் குணப்படுத்தியவர் ஸ்ரீ கோரக்கர் சித்தர். இம்மாதிரி பல அதிசயங்களையும் அற்புதங்களையும் நிகழ்த்தி மிகவும் எளிமையான முறையில் வினைகளையும் பிணிகளையும் அகற்றி இவ்வுலக மாந்தர்கள் அனைவரையும் நல்வாழ்வு வாழ வழிகாட்டியவர் ஸ்ரீ கோரக்கர் சித்தர். அரும்பாடுபட்டு அனைத்து சித்திகளையும் அடையப்பெற்றவர். யோக ஞான முறைகளையும் வைத்திய முறைகளையும் மறைப்பின்றி வருங்கால சந்ததியினருக்கு வழங்கி சென்றவர் கோரக்கர் சித்தர். சித்தரின் வாழ்க்கை வரலாறு இன்று வரை செவி வழி கதையாகவே தமிழகத்தின் பல பகுதிகளிலும் இருந்து வருகின்றது. ஸ்ரீ கோரக்கர் சித்தரின் செவி வழி அவதார கதையை பற்றி ஃபர்ஸ்ட் பார்ப்போம். ஸ்ரீ கோரக்கரின் வாழ்வில் நிகழ்ந்த அதிசயமான கதைகளைப் போல் அவரின் பிறப்பு பற்றிய கதை நம்ப முடியா வண்ணம் உண்மைக்கு புறம்பானதாகவே உள்ளது. இந்த வித்தக சித்தரின் அவதாரம் குறித்து பல நூல்களிலும் கூறப்பட்டுள்ள விசித்திர கதையை பார்ப்போம். 17 சித்தர்களில் ஒருவனான மச்சேந்திரநாதர் ஒரு சமயம் வடக்கு பொய்கை நல்லூருக்கு வருகை தந்து ஒரு வீட்டில் பிச்சை கேட்கிறார். அவ்வீட்டு பெண்மணி அவருக்கு பிச்சையிட்டு தனக்கு திருமணமாகி பல ஆண்டுகளாகியும் குழந்தை பேறு இல்லாத குறையை கூறி அத்துயரை போக்க அருள் புரியுமாறு வேண்டினார். உடனே மச்சேந்திர சித்தர் தான் வைத்திருந்த குரு மருந்தை விபூதியாக கொடுத்து அதனை உட்கொள்ளுமாறும் அதனால் பிள்ளை பாக்கியம் கிடைக்கும் என்று கூறி ஆசீர்வதித்துச் சென்றார். அதனை மகிழ்வோடு பெற்றுக்கொண்ட அப்பெண்மணி அம்மருந்தை உட்கொள்ள எண்ணி பக்கத்து வீட்டு பெண்ணிடம் இந்த விபரத்தை கூறி யோசனை கேட்கவும் அந்த பக்கத்து வீட்டு தோழி, சாமியார்கள் மருந்து கொடுத்து மயக்கி விடுவார்கள், அப்புறம் உன்னை கண்ணாலும் காண முடியாத நிலை ஏற்பட்டுவிடும், ஆதலால் நீ ஜாக்கிரதையாக இரு என்று கூறி அம்மருந்தை உட்கொள்ளாதே என எடுத்துரைத்தாள். தோழியின் சொல் கேட்டு கலக்கமுற்ற அப்போதை பெண் சித்தர் கொடுத்த விபூதியை எரியும் அடுப்பில் கொட்டிவிட்டாள். 12 ஆண்டுகள் கழித்து மச்சேந்திர சித்தர் மீண்டும் அவ்வூருக்கு திரும்பி அதே வீட்டில் பிச்சை கேட்டு நிற்கிறார். மிகவும் துயரத்துடன் பிச்சையிட வெளிவந்த அப்பெண்ணை பார்த்து, அம்மா, என்னை அடையாளம் தெரிகிறதா? எங்கே உன் பிள்ளையை கூப்பிடு, நான் பார்க்க வேண்டும் என்றார். உடனே அப்பெண்மணி சித்தரின் காலில் விழுந்து மன்னிக்குமாறு வேண்டி தான் அவ்விபூதியை சாப்பிடவில்லை என்றும் எனக்கு இன்று வரை பிள்ளை பேறு கிடைக்கவில்லை என்றும் நடந்த விவரங்களை கூறி அழுது நின்றாள்.
மச்சேந்திரர் அப்பெண்ணிடம் அடுப்பில் கொட்டிய விபூதியின் சாம்பலை எந்த இடத்தில் போட்டாய் என்பதை தனக்கு காண்பிக்கும்படி கூறினார். அப்பெண்மணியும் அவரை அழைத்துச் சென்று கோரை புற்கள் நிறைந்திருந்த குப்பை மேட்டை காண்பித்து இங்குதான் அச்சாம்பலை கொட்டினேன் என்று கூறினார். உடனே மச்சேந்திர சித்தர் அக்குப்பை மேட்டை நோக்கி கோரக்கா என கூவி அழைத்தார். உடனே அக்குப்பை மேட்டிலிருந்து 12 வயது பாலகனாக ஒரு குழந்தை வெளிவந்தது. அக்குழந்தையை கட்டி அணைத்து கோரக்கன் என்று பெயரிட்டு ஆசீர்வாதம் செய்து அப்பெண்ணிடம் கொடுத்தார். இதுவே கோரக்க சித்தர் அவதார வரலாறு என்று சொல்கின்றனர், நூலிலும் எழுதுகின்றனர். இது அறிவுக்கும் அனுபவத்திற்கும் ஒப்பக்கூடியதாக இல்லை. இதில் கோரக்கர் அவதரித்து வளர்ந்த தலம் வடக்கு பொய்கை நல்லூர் என்ற ஒரே உண்மைதான் வெளிப்படுகின்றது. ஆதலின் கோரக்கரின் உண்மை கதையை அவர் அருளோடு நோக்குவோம் வாருங்கள். கோரக்க சித்தரே தம் இயற்றிய சந்திரரேகை நூலில் 110வது பாடலில் பாரறிய 18 பேர் சித்தரெல்லாம் பக்குவமாய் மாதர் 10 மாத கர்ப்பம் என்று அண்டியுள்ளார். இதிலிருந்து என்ன தெரிகிறது என்றால், அனைத்து சித்தர்களும் தாயின் 10 மாத கர்ப்பத்தில் இருந்து வந்தவர்களே என்று அறுதிட்டு கூறுகிறார். ஆதலின் ஸ்ரீ கோரக்கரும் ஒரு தாயின் கர்ப்பத்தில் இருந்து பிறந்தவரே. இல்லறமே நல்லறம் என்று சித்த நெறியில் நின்று வாழ்ந்திருந்த மச்சேந்திர சித்தருக்கே மகனாக அவதரித்தார் கோரக்கர். அருட்குழந்தையை கருவில் தாங்கி பெற்றெடுத்த தாய் பிரசவத்தின் போது நோய்வாய்ப்பட்டு இறந்து போனாள். பச்சிளம் பிள்ளையாகிய இவரை தூக்கி கொண்டு தர்மம் நிறைந்த வடக்கு பொய்கை நல்லூரில் வாழ்ந்திருந்த குழந்தை பேரில்லா தம்பதிகளிடம் ஒப்படைத்து வளர்க்கச் சொன்னார் மச்சேந்திரர். ஈசன் மீது ஈடில்லாத பக்தி கொண்ட தன்வந்தர்களாக சிறந்து விளங்கிய அவர்களும் மச்சேந்திரர் கொடுத்த பிள்ளை ஈசன் அளித்த சொத்தாக எண்ணி மனமகிழ்வுடன் ஏற்றுக்கொண்டனர். மச்சேந்திர சித்தர் அவர்களிடம் குழந்தையை கொடுத்துவிட்டு, இவன் இந்த உலக மாந்தர்களுக்கு நேரும் கர்ம வினைகளால் வரும் கோரமான நோய்களையும் மனம் நொந்து வாடும் நொடிகளையும் அகற்ற பிறந்தவன். ஆதலால் இவனுக்கு கோரக்கன் என்று பெயர் வைத்து வளர்த்து வாருங்கள். தான் 12 ஆண்டுகள் தவம் முடித்து திரும்பும்போது என் மகவை என்னிடம் ஒப்படைக்க வேண்டுமாறு கோரிக்கை விடுத்து தேச சஞ்சாரம் செய்ய ஊரை விட்டு வெள்ளி கிளம்பினார் மச்சேந்திர சித்தர். கோரக்கன் அத்தம்பதியினரின் செல்லப்பிள்ளையாக மிகவும் சிறப்புடன் வளர்ந்து வந்தார். இயற்கையாகவே இறைபக்தி நிறைந்த அத்தம்பதியினரின் வளர்ப்பினால் இவரும் இறைபக்தி மிகுந்து அன்னை பராசக்தியின் பேரில் அளவிட முடியாத பக்தியுடன் திகழ்ந்தார். பால பருவத்திலேயே கல்வி கேள்விகளில் தலை சிறந்து விளங்கினார். அச்சமயத்தில் அங்கு மகரிஷி சித்தர் காகபூசண்டர் தங்கி தவம் புரிந்து கொண்டிருந்தார்.
அதனாலேயே வடக்கு பொய்கை நல்லூரில் இருந்த காடு காகபுஜண்டர் வனம் என பெயர் பெற்று விளங்குகிறது. அம்மகரிஷியை தரிசிக்க பல சித்தர்களும் சிவனடியார்களும் இவ்வூருக்கு வருகை தந்தனர். அவ்வாறு அங்கு வருகின்ற தவசிகளுக்கு வேண்டிய உதவிகளையும் அன்னதானம் போன்ற பல தர்ம காரியங்களையும் அவ்வூர் வாழ் மக்கள் அனைவரும் அப்போதிலிருந்தே செய்து வந்தனர். அச்சிறு வயதிலேயே சித்தர்பால் ஈர்ப்பு கொண்ட கோரக்கர் அவர்களை சந்தி ஆசி பெற்று அளவலானார். அவர்களுக்கு தேவையான தொண்டுகள் யாவையும் குறைவின்றி அன்புடன் செய்து வந்தார். இப்படி இளம் வயதிலேயே உண்மையான பக்தியுடனும் சாதுக்களின் சச்சங்கத்தினில் தொண்டு சேர்ந்து வந்த பலனால் தானாகவே யோகமும் ஞானமும் வாய்ந்தது. இப்படியே கோரக்கர் வளர்ந்து வரும் வேளையில் அவருக்கு 12 வயது நிரம்பியது. தந்தையையே குருவாக அடையும் தருணம். கோரக்க சித்தர் தவம் புரிய தேசாந்திரம் சென்ற மச்சேந்திரர் பல இடங்களுக்கும் சென்று அலைந்து திரிந்து பற்பல ரிஷிகளையும் முனிவர்களையும் சித்தர்களையும் கண்டு உபதேச தீட்சை பெற்று சித்த வித்தைகள் யாவையும் திறம்பட பயின்று 12 ஆண்டுகளும் தவம் புரிந்து சிவனருள் பெற்று சித்தராக மாறி மீண்டும் வடக்கு பொய்கை நல்லூர் வந்து சேர்ந்தார். தன் மகனை ஒப்படைத்து சென்ற செல்வந்தர் வீட்டிற்கு வந்து கோரக்கா என்று அழைத்தார். தாய் பசுவின் குரல் கேட்டு கன்று போல் மச்சேந்திரனின் குரல் கேட்ட கோரக்கர் வீட்டிலிருந்து துள்ளி குதித்து ஓடி வந்து தன் தந்தையை கட்டி அணைத்தார். தந்தையும் மகனும் ஒருவரை ஒருவர் நன்கு புரிந்து கொண்டு ஆறத் தழுவி அணைத்தபடியே நின்றனர். இக்காட்சியை கண்டு இன்புற்ற வளர்ப்பு பெற்றோர்கள் மச்சேந்திர சித்தரை இன்முகத்தோடு வரவேற்று உபசரித்தனர். மேலும் அவர்கள் மச்சேந்திர சித்தரிடம், தந்தையும் மகனும் இனி பிரிந்து இருக்க வேண்டாம், தாங்கள் இனி வேறு எங்கும் சென்று அலைய வேண்டாம், இங்கேயே தங்கள் மைந்தனோடு தங்கியிருந்து சிவ சேவை செய்து கொண்டிருங்கள் என மெய்யன்புடன் வேண்டுகோள் விடுத்தனர். அவர்களின் மெய்யன்பை உணர்ந்த மச்சேந்திர சித்தர் சிவன் சித்தம் அதுவானால் அவ்வாறே அமையட்டும் என்று கூறி சம்மதித்தார். தன் மைந்தனுடன் அங்கேயே தங்கி தவம் புரிந்து வாழ்ந்து வந்தார் மச்சேந்திரர். தான் கற்றுணர்ந்த சித்த வித்தைகள் யாவையும் தானே கோரக்கருக்கு குருவாக இருந்து உபதேசித்து தீட்சையும் அளித்தார். இளம் வயதிலேயே தீட்சை பெற்ற எல்லா கலைகளையும் திறம்பட பயின்று வந்தார் கோரக்கர். சித்தர்களின் மணிமந்திர ஔஷத உண்மைகளை உணர்ந்து யோகத்திலும் ஞானத்திலும் தேர்ச்சி பெற்று சித்தராக சிறந்து விளங்கினார். மேலும் புஜண்டர் வனத்தில் தவத்தில் இருந்த ஸ்ரீ காகபுஜண்டருக்கு அவரை காண வரும் சித்தர்களுக்கும் பேரன்பு கொண்டு பழகி தொண்டுகள் யாவையும் இன்முகத்துடன் செய்து அவர்களிடமிருந்து பல மூலிகை ரகசியங்களையும் நோய் தீர்க்கும் முறைகளையும் அறிந்து கொண்டு அதனையும் நன்றாக கற்று சித்த மருத்துவத்திலும் மிக சிறந்த வைத்தியராகவும் திகழ்ந்தார் கோரக்கர். மக்கள் நோய் தீர்க்கும் பணியையும் மகேசன் பணியையும் புரிந்து கொண்டு சித்தர் வழியில் வாழ்ந்து வாலிப பருவம் வந்தார் கோரக்கர்.
தக்க பருவம் வந்தவுடன் மச்சேந்திரர் தன் மகனுக்கு திருமணம் செய்து வைத்து இல்லற இன்பத்தையும் அனுபவித்து அக்கடனை தீர்க்குமாறும் வளர்ப்பு பெற்றோருக்கு செய்ய வேண்டிய கடமைகளை செய்து முடிக்குமாறும் அறிவுறுத்தி கோரக்கரை வாழ்த்திவிட்டு மீண்டும் தேசாந்திரம் செல்ல ஆயத்தமானார் மச்சேந்திரர். கோரக்கரும் அவரது வளர்ப்பு பெற்றோர்களும் இங்கேயே இருந்து இறை தொண்டாற்றி தவம் செய்கள் என்று வேண்டுகோள் விடுத்து அதனை ஏற்காமல் மலையாள தேசம் நோக்கி அனைவரோடும் விடைபெற்று தக்க நேரம் வரும்போது திரும்பி வருவதாக கோரக்கரிடம் வாக்களித்து விட்டு புறப்பட்டு சென்றார் மச்சேந்திரர். கோரக்கர் தந்தையின் கட்டளைப்படி வடக்கு பொய்கை நல்லூரில் வளர்ப்பு பெற்றோருடனே இருந்து இல்லற சேவையையும் இறை சேவையையும் செய்து வந்தார். வடக்கு பொய்கை நல்லூருக்கு வரும் சாதுக்களிடம் சித்தர்களிடமும் நன்கு பழகி யோக ஞானத்தில் தீவிரமாக ஈடுபட்டு கொண்டிருந்தார். சித்தர் நெறியில் நின்று காயச்சித்தி அடைவதற்கும் மரணமில்லா பெருவாழ்வை பெறுவதற்கும் முழுவதும் முயற்சி செய்து தவம் புரிந்து பாடுபட்டு அன்னை பராசக்தியின் தரிசனம் கண்டு அம்பாளின் அருள் கடாட்சம் பெற்றார். நன்றி அன்பர்களே. இன்றைய பதிவில் நாம் கோரக்கர் சித்தரின் உண்மையான அவதார வரலாறை பார்த்தோம். அவரின் அருளால் அதை தெரிந்து கொண்டோம். வரும் பதிவுகளில் கோரக்கர் சித்தரின் சாபத்தால் முளைத்த கஞ்சா செடி பற்றியும் மாயையில் சிக்கிக்கொண்ட மச்சேந்திர சித்தரை கோரக்கர் மீட்டெடுத்த கதையும் பற்றியும் பார்ப்போம். நன்றி, வணக்கம்.